Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து மை யூனிவர்ஸில் வர I wish you love அப்படிங்கிற ட்ராமா தாங்க பார்க்க போகிறோம். மொத்தமாக ரெண்டு எபிசோட் இருக்குது, அதை மொத்தமாகவே பார்த்துடலாம். ஓகே வாங்க இன்றைக்கான ட்ராமா வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே இந்த கதையோட ஹீரோ வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருக்காரு, நல்லா குதூகலமாக இருக்காரு. இவரோட பேர் வந்து என்னன்னா பாண்டு. இவர் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரே ஒரு இன்டர்வியூ தான் அட்டன் பண்ணியிருக்காரு. இதுக்கே ரொம்ப பந்தாவா ஃப்ரெண்டு கிட்ட போய், பாத்தியா நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், கண்டிப்பா எனக்கு வேலை கிடைச்சிருந்தா, வேலை கிடைச்சிச்சுன்னா அடுத்த மாசமே வீடு வாங்கிடுவேன், கார் வாங்கிடுவேன், அது வாங்கிடுவேன், இது வாங்கிடுவேன் அப்படின்னு இந்த பாண்ட் வந்து ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஓவரா சீனை போட, தம்பி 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 இங்க பாரு, அட்டன் பண்ணது ஒரு இன்டர்வியூ, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இதுக்கெல்லாம் ஓவரா சீன் போடக்கூடாது. அவன் பத்து நூறு இரநூறுன்னு ஏகப்பட்ட இன்டர்வியூ அட்டன் பண்ணியே வேலை கிடைக்காம இருக்காங்க. இந்த மாதிரி பகல் கனவு காண்ற வேலைலாம் இங்கே வேண்டாம், இங்க வந்து இல்ல போ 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 தொழிலை கத்துக்கோ அப்படின்னு அவன் என்ன பண்றான்னா தொழிலை கத்துக்க சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் ஃப்ரெண்டு வந்து என்ன பண்றான்னா சலூன் கடை வச்சிருக்கான். அதான் தொழிலை கத்துக்கிறதுக்காக இந்த பாண்டை வந்து இங்கே கூப்பிட, சரி சரி வேலை கிடைக்கிற வரைக்கும் தானே பண்றேன்னு பாண்டும் அந்த வேலையை கொஞ்சம் சகிச்சுட்டு தான் பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன, அங்க உள்ள கண்ணாடி வந்து பாண்டு பார்க்க, ஏ என்ன கண்ணாடிடா இது, இது என் அழகைய வந்து அகோரமா காட்டுது, எனக்கு இந்த கண்ணாடி வந்து சுத்தமா பிடிக்கவே இல்லை, நீ இப்ப என்ன பண்றீன்னா இந்த கடைக்கு வந்து வேற கண்ணாடி வந்து உடனே வாங்கியே ஆகிறடா அப்படின்னு பாண்டு என்ன பண்றாருன்னா ஃப்ரெண்டை போட்டு டார்ச்சர் பண்ண, ஏன்டா உன் மூஞ்சிய எந்த கண்ணாடியில பார்த்தாலும் ஒரே மாதிரி தான்டா தெரிய போகுது, ஏன்டா அப்படி உசுறு வாங்குற, நீ என்ன பெரிய ஆளா, நான் சும்மா வரேன்டா அப்படின்னு ஃப்ரெண்டு திட்ட, அடிச்சு மூஞ்சி உடச்சிருவேன்டா, இல்ல இல்ல எனக்கு வேற கண்ணாடி வாங்கியே ஆகணும் அப்படின்னு பாண்டு அடப்பிடிக்க, சரி கடைக்கு போனா கடை பூட்டி இருக்கு, சரி வாடா போலாம் அப்படின்னு ஃப்ரெண்டு கூப்பிட்ட, இல்ல நான் வாங்க வரமாட்டேன்னு பாண்டு வந்து ஒத்த கால நிக்கிறாரு. அதான் கடை பூட்டி இருக்கு, என்ன பண்ண அப்படின்னு ஃப்ரெண்டு யோசிக்க, இரு ஏதாச்சும் வழி இருக்குன்னு பாண்டு என்ன பண்றாருன்னா அங்க உள்ள கடையெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிக்க, அங்க ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் கடைக்கு வெளியே இருந்திருக்கு போல இருக்கு. அதான் பாண்டு வந்து வேகமா தூக்கிட்டு வராரு. எங்க இருந்துடா கண்ணாடி தூக்கிட்டு வர அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க, இந்த கண்ணாடி வெளியே இருந்துச்சுடா அதான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பாண்டு சொல்ல, டேய் இதுக்கு பேர் திருட்டுடா, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, டேய் அவங்களுக்கு வேண்டான்னு தானே வெளியே வச்சிருக்காங்க, எடுத்தா என்ன தப்பு, அதெல்லாம் எந்த தப்பும் இல்ல, நான் எடுக்க தான் போறேன் அப்படின்னு பாண்டு என்ன பண்றாருன்னா அந்த கண்ணாடி எடுத்துட்டு போய் வீட்லயும் வச்சிட்டாரு. வீட்டுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன நல்லா அழகா பார்த்து பார்த்து வர்ணிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேரம் அந்த கண்ணாடிக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு உருவம் வந்து கிராஸ் ஆகுற மாதிரி பாண்டுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம அந்த உருவம் வந்து கரெக்டா பாண்டு பாண்டுன்னு பாண்டோட பேரை சொல்ல, அவ்வளவுதான் பாண்டுக்கு பதறிடுச்சு. டக்குன்னு என்ன பண்றாருன்னா அந்த கண்ணாடியில வந்து துணியை போட்டு கவர் பண்ணிட்டாரு. அடுத்த நாள் வந்து மரண பீதியில தான் இவர் வந்து சலூன்ல வந்து வேலை பார்க்க, என்னடா தூக்கிட்டு போன கண்ணாடியில வந்து ஏதாச்சும் பேய பாத்தியா என்ன, எதுக்கு பேயறிஞ்சமா இப்படி இருக்க அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து கரெக்டா கேட்க, எப்படா உனக்கு தெரியும் அப்படின்னு பாண்டு முழிக்க, அடடடடா அப்ப என்ன அதான் நடந்திருக்கா அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க, ஆமாடா ஏதோ நடக்குதுடா, என்ன பண்ண அப்படின்னு பாண்டு கேட்க, நீ எந்த கடையில இருந்து கண்ணாடி எடுத்தியோ அவங்க கிட்ட போய் கேட்கலாம், வா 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 அப்படின்னு ஃப்ரெண்டு வந்து கூட்டு போறாங்க. அங்க ஒரு பையன் தான் வரான். பார்க்க நல்லா எங்க தான் இருக்கான். அந்த பையன் தான் கடையோட ஓனர் போல இருக்கு. எப்பா நேத்து உன் கடைக்கு வெளியே இருந்து ஒரு கண்ணாடியை தூக்கிட்டு போயிட்டோம், அந்த கண்ணாடியை பார்த்தா பேய் பிசாசுன்னு ஏகப்பட்ட இது இருக்கும் போலயே அப்படின்னு பாண்டெல்லாம் கதற, ஏங்க இருங்க இருங்க, நானே இப்பதான் கடைக்கு புதுசா வரேன், இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு இன்சார்ஜ் வந்து என் தாத்தா தான், இருந்தாலும் என் தாத்தா வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு அந்த கண்ணாடி வந்து எப்பவுமே வெளியே இருக்கதான் நல்லது, ஏன்னா அந்த கண்ணாடியில வந்து சில அமானுஷ்யமான சக்திகள்லாம் இருக்குன்னு என் தாத்தா சொல்லியிருக்காரு, அது என் கடைக்கே செட் ஆகாது தானே நான் வெளியே தூக்கி வச்சுட்டு போயிருந்தேன் அப்படின்னு அந்த கடைக்கார பையன் சொல்ல, இதை கேட்கிற பாண்டுக்கு வந்து ரொம்ப பதறுது. பாண்டு பதறிக்கிட்டே ஐயோ இந்த கண்ணாடி தூக்கிட்டு வெளியே வச்சிடணும்ப்பா அப்படின்னு பாண்டு பதற, ஆனா இருடா ஏன் பதற, நீ இந்த பேய் படம்லாம் பார்த்தது இல்லையா, பேய்க்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நம்மளால தேவையா இருக்கும், அதனாலதான் பேய் வந்து நம்மளை மீட் பண்ணுது, நீ இந்த துணி எடு துணி எடுறா அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு பையன் சொல்ல, இல்ல இல்ல வேண்டாம் வேணான்னு பான்னு சொல்ல, கடைசியில என்ன ஆகுதுன்னா இந்த ஃப்ரெண்டு வந்து துணியை எடுத்து விட்டான். இப்பயும் பாருங்க அந்த உருவமும் கிராஸ் ஆகுது, பாண்டு பாண்டுன்னு அந்த உருவம் வந்து பாண்டோட பேரை சொல்லுது. இதை கேட்ட பாண்டுக்கு வந்து பதறிடுச்சு. என்னடா ஆச்சு அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்க, ஆ ஒன்னும் ஆச்சு, என்னடா இது மனசு பதறுது, ஏ இருடா இப்பதான் அந்த உருவத்தை வந்து நான் கரெக்டா பார்த்தேன், இவன் என் கூட காலேஜில் படிச்சவன்டா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவன் ஃபேமிலி வந்து ஏதோ கார் ஆக்சிடென்ட்ல இறந்ததா நான் கேள்விப்பட்டேன், இவனும் இறந்துட்டான்னு கேள்விப்பட்டேன், இரு என்ன ஏதுன்னு அவன் வீடு வரைக்கும் போய் நான் பாட்டு வந்துடுறேன்னு பாண்டி என்ன பண்றாருன்னா அடுத்த நாளே செத்து போனதா சொன்னாங்களே இவனோட ஃப்ரெண்டு அந்த இடத்துக்கு போக அங்க போய் மார்வின் மார்வின்னு கத்துறாரு. அங்க அந்த மார்வின் வந்து உயிரோட தான் இருக்கான். எப்பா நீ உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு பாண்டு வந்து ஷாக்ல கேட்க, நான் உயிரோட தான் இருக்கேன், எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா ஃபேமிலிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுல அதுல நானும் இறந்தேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஆனா அப்படிலாம் இல்ல நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு இந்த பையன் சொல்றான். இந்த பையனோட பேர் வந்துன்னா மார்வின். இவன் தான் இந்த கதையோட இன்னொரு ஹீரோவும் கூட. ஆமா இங்க என்ன ஏகப்பட்ட போட்டோ ஃப்ரேம்ஸ் இதெல்லாம் வச்சிருக்க, எதுக்கு இவ்வளோ ஃப்ரேம்ஸ் வச்சிருக்க, அந்த ஃப்ரேம் மட்டும் எந்த போட்டோ இல்லையே ஏன் அப்படி அப்படின்னு பாண்டு வந்து கேட்க, ஆக்சுவலா உனக்கே தெரியும் நம்ம காலேஜோட லாஸ்ட் டேல வந்து கிராஜுவேஷன் டேலாம் நடந்துச்சு, எனக்கு அங்கே போகணும்னு ஆசை, ஆனால் அந்த கிராஜுவேஷன் டேல வந்து என்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அதான் வருத்தமா இருக்குடா, அந்த போட்டோ தான் அங்கே வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு மார்வின் வந்து சொல்றாரு. ஏய் பாண்டு உன் வீட்டுல ஏகப்பட்ட கண்ணாடி வச்சிருக்கீல அப்படின்னு மார்வின் வந்து கரெக்டா கேட்க, இரு, நான் அந்த கண்ணாடியை பத்தி தான் கேட்க வந்தேன்னு எந்த விஷயமும் உன்கிட்ட சொல்லவே இல்லையே, எப்படிடா நீ கரெக்டா சொன்ன அப்படின்னு பாண்டு வந்து கேட்க, தெரியும்டா நான் டெய்லியோ உன்னை பத்தி தான் நினைச்சிருக்கேன், அதனாலதான் அந்த கண்ணாடியில வந்து என்னோட உருவம் உனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு மார்வின் வந்து புதுசா ஒரு கதை சொல்ல, இந்த கதையை கேட்கிற பாண்டுக்கு வந்து ஒண்ணுமே புரியல. என்னடா சொல்ல வர அப்படின்னு பாண்டு கேட்க, ஆக்சுவலாடா அது எங்க குடும்பத்துக்கு சொந்தமான கண்ணாடிடா, ஏன் பாட்டி அந்த கண்ணாடியை பத்தி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அது என் குடும்பத்துக்கு சொந்தமான கண்ணாடி தான், ஏதோ ஒரு காரணத்தினால அந்த கண்ணாடியை வந்து வீட்டை விட்டு வெளியே வச்சிருக்காங்க, அந்த கண்ணாடியில நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் தெரியும், நான் என்ன நினைச்சேன் உன்னை பத்தி தான் நினைச்சேன், அதனாலதான் அந்த கண்ணாடியில நான் உனக்கு தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு இந்த மார்வின் வந்து சொல்ல, இவன் சொல்றத நம்பவும் முடியல நம்பாம இருக்கவும் முடியல, ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு பாண்டு முழிக்கிறாரு. இந்த நேரம் மார்வினுக்கு வந்து என்னாச்சுன்னு தெரியல, மூச்சு விட ரொம்ப சிரமப்படுறான். ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு பாண்டு பார்த்துட்டு போய் அதுக்கப்புறம் என்ன இவனுக்கு அந்த ஆஸ்துமாக்கு வந்து இங்கு பில்லரா ஏதோ கொடுப்பாங்களே அதை கொடுத்து எப்படியோ பாண்டு வந்து மார்வினை காமாக்குறாரு. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு பாண்டு கேட்க, ஆக்சுவலா அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஃபேமிலியில எல்லாருமே செத்து போயிட்டாங்க, இருந்தாலும் மார்வின் வந்து உயிரோட வந்துட்டான். ஆனா என்ன என்ன ஒரு பிரச்சனைனா அந்த ஆக்சிடென்ட் பிறகு வந்து இவனால சரியா மூச்சு விட முடியல. மூச்சு விட முடியாட்டி என்ன அர்த்தம், இவன் இவனோட இறுதி நாட்களை வந்து எண்ணிக்கிட்டு இருக்கான். இன்னும் இருக்க போறது வந்து ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ. பாவம் மார்வின் வந்து இப்படி கஷ்டப்படுறான். இவன் கஷ்டத்தெல்லாம் கேட்டோடனே பாண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு என்ன அந்த கிராஜுவேஷன் டே ஃபோட்டோ தான் எடுக்கணும், நம்ம ஃப்ரெண்ட் எல்லாத்துக்கும் இப்போ நான் வந்து மெசேஜ் பண்றேன்டா, நாளைக்கே வருவாங்க, நாளைக்கே ஒரு கோட்டை போட்டு எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு பாண்டு சொல்ல, இதை கேட்குற மார்வினுக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா ஃப்ரெண்டு எல்லாரும் வாரே வாரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்னன்னா இல்லடா எனக்கு வேலை இருக்கு, அந்த வேலைக்கு இந்த வேலைக்குன்னு வரலன்னு சொல்லிட்டாங்க. பாவம் பாண்டுக்கு ரொம்ப டிப்ரெஷனா போயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன மார்வின்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கணும்ல, ஸோ மார்வினுக்காக வந்து ஃபுட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போய் மார்வினோட மைண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா டைவர்ட் பண்றாங்க. டான்ஸ் ஆடி அது இதுன்னு எப்படியோ பாண்ட் வந்து மார்வினோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணி விட்டாரு. மார்வினோட மைண்ட் வந்து டைவர்ட் பண்றதுக்காக இந்த பாண்ட் என்ன பண்றாருன்னா மார்வின் வந்து அங்கங்கன்னு வெளியே கூட்டு போறாங்க. ஆமாடா மார்வின், உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், சாப்பாட்டுக்கு மற்ற விஷயத்துக்கெல்லாம் நீ எப்படி சமாளிக்கிற அப்படின்னு பாண்டு கேட்க, எப்படி சமாளிக்கிறேன்னா அதான் எங்க சொத்து இருக்குல்ல, எங்க சொத்தை வச்சு நான் எப்படியோ கொஞ்சம் மேனேஜ் பண்ணியிருக்கேன், எங்க அங்கிள் வந்து என் கூட இருக்காரு, அதுவும் எதுக்காக என் கூட இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்க, நான் கொஞ்ச நாளா செத்து போயிருவேன், அதுக்கப்புறம் என்ன அந்த சொத்தெல்லாம் அவர் தானே போய் சேரும், அதுக்காக தான் அவர் வந்து என் கூட இருக்காரு, மற்றபடி எனக்குன்னு சொல்லிக்கிற அளவுக்கு உண்மையா வந்து யாருமே இல்லடா அப்படின்னு மார்வின் சொல்லி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண, என்னடா இது இப்படி சொல்லியிருக்க, ஏன் உனக்கு நான் இல்லையா அப்படின்னு பாண்டு வந்து மார்வினுக்கு வந்து சப்போர்ட்டிவா பேசிக்கிருக்காரு. இது மார்வினுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்படியே போக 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 ரெண்டு பேருமே டைம் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு நைட் கேம்பும் ரெண்டு பேரும் வந்து அரேஞ்ச் பண்ணி நல்லா பேசியிருக்காங்க. ச்சே இங்க பாருடா, எனக்கு வந்து ஒரு மவுண்டைன் கேம்ப்பு மவுண்டைன் ட்ரக்கு இந்த மாதிரி போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு மார்வின் சொல்ல, ஏ ஏ ஏ கவலையே படாத, எல்லாத்தையும் சிறப்பா பண்ணிடலாம் அப்படின்னு பாண்ட் வந்து மார்வின் என்ன சொன்னாலும் நான் நிறைவேற்றுறேன்னு பாண்ட் வந்து சப்போர்ட்டிவா தான் பேசியிருக்காங்க. எல்லாம் ஓகே தான், என்னோட எல்லா ஆசையும் நீ நிறைவேற்றிடுவ, ஆனா ஒரே ஒரு ஆசையை தவிர, அதான் அந்த கிராஜுவேஷன் டே போட்டோ, அந்த போட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அந்த ஆசையை மட்டும் எப்படியாச்சும் நிறைவேற்றினா ஏன் என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்டா அப்படின்னு இந்த மார்வின் வந்து இப்படியே பேச, ஏன்டா இதே பேசியிருக்க, இதை பத்தி பேசாத அப்படின்னு பாண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு ஏக்கத்துல வந்து மார்வின் வந்து பாண்டை பார்க்க, பாண்டும் மார்வினை பார்க்க மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. வந்து என்ன தோணுச்சுன்னு தெரியல, சட்டுன்னு ரெண்டு பேரும் கிஸ்ஸை கொடுத்துட்டாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஃபீலிங் இருக்கதான் செஞ்சிருக்கு போல இருக்கு. அதான் ரெண்டு பேரும் டக்குன்னு கிஸ்ஸை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் கேம்பெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாண்ட் என்ன பண்றாருன்னா மார்வினுக்காக சமைச்சு ரூமுக்கு கொண்டு போலான்னு கொண்டு போக அங்க இந்த மார்வின் பையன் செத்து கிடக்குறான். இதை பாக்குற பாண்டுக்கு வந்து அழுகையா வருது. டேய் மார்வின், என்னடா இது, இவ்வளவு சீக்கிரம் விட்டு போயிருவியா, எந்திரிடா, எந்திரி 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 அப்படின்னு பாண்ட் வந்து சொல்லி சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. அவ்வளவுதான், மார்வின் இந்த உலகத்தொட்டு போயிட்டான். யார்கிட்ட சொல்லி அழுகுறன்னு தெரியாம பாண்ட் என்ன பண்றாருன்னா, அதான் மந்திர கண்ணாடின்னு ஒரு கண்ணாடி இருக்குல்ல, அந்த கண்ணாடி கிட்ட போய் உனக்கு என்ன பிரச்சனை, என்னதான் இருந்தாலும் நீ அவன் பரம்பரை சொத்து தானே, அந்த பரம்பரையை போட்டு எதுக்கு நீ இப்படி போட்டு பழி வாங்கிக்கிட்டு இருக்க, எப்படியாச்சும் அந்த மார்வின் வந்து என்கிட்ட ஒரே ஒருக்க வந்து திருப்பி கொண்டு வா, இல்லாட்டி அவனோட ஆசையாச்சும் நிறைவேற்றுறதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரே ஒரு வழியாச்சும் ப்ளீஸ் ஏற்படுத்தி கொடு ஏற்படுத்தி கொடு அப்படின்னு பாண்ட் வந்து அந்த கண்ணாடி கிட்ட போய் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக. இந்த நேரம் அந்த கண்ணாடியில இருந்து ஏதோ பிரகாசமாய் வர்ற மாதிரி இருக்கு. இப்ப அப்படியே பாஸ்ட்டுக்கு போற மாதிரி பாண்டுக்கு ஃபீல் ஆகுது. அதான் கிராஜுவேஷன் டேன்னு சொன்னாங்களே, அந்த கிராஜுவேஷன் டேல தான் இப்போ பாண்ட் இருக்காரு. ஆக்சுவலா அன்னைக்கு வந்து மார்வினால எதுக்காக அந்த கிராஜுவேஷன் டே வந்து அட்டன் பண்ண முடியலன்னா, மார்வினோட அப்பா இருக்காங்களே, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, டே தம்பி நீ ஹாஸ்பிட்டலுக்கு வரணும், வா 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 ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன்னு அந்த மார்வினோட அப்பா வந்து மார்வின் வந்து கிராஜுவேஷன் டே அட்டன் பண்ண விடாம அங்க கூட்டு போறதுக்கு வந்து மும்முரமா இருக்க, இதை எல்லாத்தையும் பாண்ட் இருக்கார்ல அவரும் பார்த்துட்டாரு. Uncle uncle please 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 graduation day கொஞ்சம் ஒரு ரெண்டு போட்டோ மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பையனை அனுப்பி விடுறேனே அப்படின்னு பாண்ட் வந்து ரொம்ப கெஞ்ச மார்வின் அப்பா வந்து விடவே மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. மார்வினும் எப்பா ப்ளீஸுப்பா அப்படின்னு கெஞ்ச மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கெஞ்ச அதுக்கப்புறம் என்ன மார்வினோட அப்பா வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, மார்வினோட அந்த ஆசை வந்து நிறைவேறிடுச்சு. மார்வினோட ஆசை நிறைவேறிடுச்சு. ஆனா மார்வின் இறந்தது இறந்தது தான்ப்பா, இதை யாராலையும் மாத்தவே முடியாது. இப்ப இந்த பாண்ட் வந்து கண்ணாடியோட உட்காந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. கண்ணாடியால முடிஞ்சது கண்ணாடி பண்ணி விட்டுருச்சு. ஆனா பாண்டுக்கு தான் ரொம்ப வலிக்குது. இத்தனை நாள் ஒன்னா இருந்தவங்க செத்து போனா எப்படி மனசு வலிக்கும். அதான் பாண்ட் வந்து அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது இருக்காரு. இந்த நேரம் குரூப்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மெசேஜ் பண்றாங்க, என்னடா இது, நம்ம கிராஜுவேஷன் டேக்கு வந்து மார்வின் வரவே இல்லையே, ஆனா என்ன திடீர்னு மார்வின் வந்த மாதிரியும் என்னோட நினைவுக்குள்ள வந்து ஏதோ ஒரு தாட் வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து மெசேஜ் பண்றாங்க. ஆமாங்கடா, இப்போ வந்து மெசேஜ் பண்ணுங்க, அன்னைக்கு ஒரு நாள் வந்திருந்தீங்கன்னா அவன் உயிரோட இருக்கும் போதே ஒரு போட்டோ எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு பாண்டு உட்காந்து உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்றாருப்பா. இந்த ஒரு சீனோட இந்த ட்ராமா வந்து கம்ப்ளீட்டாக முடியுது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த ட்ராமா வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் நிறைய சுவாரஸ்யமான ட்ராமாஸ் மூவிஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. பாய்.